நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நியூஸ் 18க்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சிகளுக்கு இஷ்யூவே இல்லை, நாணயமின்மைன்னு எங்களை பத்தி ஏதாவது பேச முடியும்னா கொள்கை ரீதியா அவங்க பேசலாம். ஆனா அப்படி பேசாம அவங்க வந்து இப்ப தனிப்பட்ட முறையில பிரதமர் தாக்குறாங்க, டெமோக்ரஸியவே வந்து பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து நாடாளுமன்றத்தை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நாடாளுமன்றம் சட்டப்படிதான் நடக்கணும், ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து அப்படிதான் நடந்துகிட்டு இருந்தது, இவங்க அது மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ரெண்டு கருத்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றா பார்ப்போம். இவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகளுக்கு வந்து இஷ்யூவே இல்லை, அதனால அவங்க வந்து பிரதமரை வந்து பேசுறாங்க, தாக்கி பேசுறாங்க தனிப்பட்ட முறையில. பிரதமரை தனிப்பட்ட முறையில வந்து யாரும் இது வரைக்கும் தாக்கல. இப்படி சொல்ற இவங்க நேரு காந்தி குடும்பத்தை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினாங்க, சோனியா காந்தியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்க நம்ம வந்து பேச முடியாத சொற்கள்ல வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. இவங்களுக்கு வந்து மற்றவங்களை பத்தி இப்படி பேசுறதுக்கு வந்து அருகதையே கிடையாது. ஒரு பரப்புரை நடத்த போற கூட்டத்துல இவரு ராகுல் காந்தியும் இல்லை, யாதவும் இல்லை, ரெண்டு பேருமே இல்லை. இல்லாத நேரத்துல ஒரு காங்கிரஸ் தொண்டர்னு நினைக்கிறேன், அவர் வந்து பிரதமருடைய தாயை பற்றி ஏதோ அவதூறா பேசியிருக்காரு. அது கண்டிக்கத்தக்கது, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அவர் வந்து காங்கிரஸ்ல பெரிய ஆள் இல்லை, ஏதோ ஒரு ரோட்வே ஸ்பீக்கர் மாதிரி ஒரு ஆளு. யார் பேசினாலுமே அது கண்டிக்கத்தக்கது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா இவங்கள எந்த லெவல்ல லீடர்ஸ் வந்து மிஸ்ஸஸ் காந்தியை பத்தியோ இந்திரா காந்தியை பத்தியோ அல்லது சோனியா காந்தியை, இவர் ராகுல் காந்தியை, இவங்களுடைய பரப்புரைகள், இவங்களுடைய ஐடி விங்க இருக்கே, ராகுல் காந்தியை பப்பு பப்பு பப்புன்னு சொல்லி எந்த அளவுக்கு கீழ்த்தரமா தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இன்னொருத்தங்களை பார்த்து நீங்க எப்படிலாம் பேசுறீங்களேன்னு சொல்லி சொல்றதுக்கு? எஸ்பெஷலி when மற்றவங்க அந்த அளவுக்கு பேசல. ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ கார்கேயோ மோடி மேல வந்து தனிப்பட்ட தாக்குதல்கள் எதுவும் நடத்தல. அவருடைய தாக்குதல்கள்லாம் பிரதம மந்திரிங்கிற முறையில நீங்க இந்தியா முழுமைக்கு சொந்தமானவரா இருக்கணும், அப்படி இருக்கா இல்லாம இருக்கிறீங்க, அது தவறுன்னு சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்க முடியும்? அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, இது ஊழல்னு சொல்லி ஒண்ணுமே எங்க மேல சொல்ல முடியல, அதனால இவங்க வந்து தனிப்பட்ட முறையில பிரதமர் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வியாபம் ஊழல்னு ஒண்ணு இருந்தது மத்திய பிரதேசத்துல. அது பல பேர் வந்து அது சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னு சொல்லி செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் அந்த செய்திகள் அப்படியே அமுக்கி விடப்பட்டன. முறையான விசாரணை நடக்கவே இல்லை. 7.5 லட்சம் கோடி அளவுக்கு வந்து இதுல வந்து திட்டங்கள் செயலாக்கப்படுத்துறதுல வந்து முறைகேடுகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிஏஜி வந்து ரிப்போர்ட் பண்ணாரு.